இன்னைக்கு ஹோம்ஒர்க்கே கம்மி. நான் சீக்கிரமா ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். சீதா, நீ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
ஆ, நானும் ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்வொர்க் முடிச்சிட்டேன் பாலு. டியூஷன்ல ஹோம்வொர்க் மிஸ் எதுவும் கொடுக்கல. ஆமா சீதா, மிஸ் எப்பவுமே டியூஷன்ல ஏதாவது ஒரு ஒர்க் கொடுத்துட்டு தானே போவாங்க. ஆனா இன்னைக்கு எந்த ஒர்க்கும் கொடுக்கவே இல்லை, என்னன்னே தெரியல. மிஸ் எதுவும் இன்னைக்கு ஆக்டிவிட்டி செய்ய போறாங்களான்னு தெரியல.
என்ன பசங்களா, எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா? அவங்க எல்லாரையும் ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்ஒர்க் முடிக்க சொல்லிட்டு தானே போனேன். யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க? இன்னும் யாரெல்லாம் முடிக்காம இருக்கிறது? ஏன்னா இன்னைக்கு நான் எந்த ஒர்க்கும் கொடுக்க போறது கிடையாது. ஸ்கூல்ல கொடுத்தது மட்டும் முடிச்சா போதும். எல்லாரும் முடிச்சிட்டீங்களா பசங்களா?
மிஸ், நாங்க ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாமே முடிச்சிட்டோம் மிஸ்.
சூப்பர் பசங்களா, எனக்கு தெரியும் நான் கொடுத்த டைமிங்லயே என்னோட பசங்க எல்லாரும் டக்குன்னு முடிச்சிருவீங்கன்னு. சரி சரி, இன்னைக்கு நம்ம வந்து எதுவும் ஆக்டிவிட்டிலாம் பார்க்க போறது இல்ல. அதே மாதிரி நானும் எந்த ஹோம்ஒர்க்கும் உங்களுக்கு கொடுக்க போறது கிடையாது. இன்னைக்கு உங்க எல்லாருக்காகவும் கொஞ்சம் திங்ஸ் நான் வாங்கியிருக்கேன், நம்ம டியூஷன்ல வச்சு யூஸ் பண்றதுக்காக. அந்த திங்ஸ் எல்லாம் தான் பார்க்க போறோம் பசங்களா.
ஹை மிஸ், புதுசா திங்ஸ் வாங்கிருக்காங்க போல இருக்கு ஆக்டிவிட்டி பண்றதுக்கு. அத தான் இன்னைக்கு பார்க்க போறோம் போல. ஜாலி ஜாலி, என்னென்ன திங்ஸ்னு தெரியல, பார்த்தாதான் தெரியும். அச்சச்சோ, இன்னைக்கு டியூஷன் வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லா பசங்களும் வந்துட்டாங்க. ஹாய் மிஸ், சாரி டீச்சர், இன்னைக்கு ரெடி ஆகி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's ஓகேமா மெர்லினா, இன்னைக்கு எதுவும் ஒர்க்கெல்லாம் கொடுக்கல, ஹோம்ஒர்க் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ண சொன்னேன். இன்னைக்கு வந்து டியூஷன்ல வாங்கின திங்ஸை தான் பார்க்க போறோம். போய் உட்காருமா மெர்லினா.
ஓ, Tuition miss திங்ஸ் வாங்கியிருக்காங்களா? ஏய் பசங்களா, உங்ககிட்ட காமிச்சிட்டாங்களா?
இன்னும் இல்ல, இப்பதான் மிஸ் சொன்னாங்க கரெக்டான டைம்க்கு நீ வந்துட்ட.
சரி சரி பசங்களா, வாங்க நம்ம ஆக்டிவிட்டிக்காக என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம்.
எப்பா எவ்வளவு பெரிய பாக்ஸ்! இந்த பாக்ஸ் ஃபுல்லா திங்ஸா? மிஸ் வேற லெவல் மிஸ் நீங்க.
சரி சரி பசங்களா, இந்த திங்ஸ் எல்லாம் உங்களுக்காக தான் நான் பார்த்து பார்த்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். போன இயர் நம்ம வாங்கின திங்ஸ் எல்லாம் இல்லாம இந்த இயர் எல்லாமே வேற வேற மாதிரி தான் வாங்கியிருக்கேன் பசங்களா. எல்லாமே உங்க ஆக்டிவிட்டிக்காக தான், ஓகேவா? நம்ம டியூஷன்ல தான் இந்த திங்ஸ் எல்லாமே எப்போதும் இருக்கும். நீங்க கேட்குறப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நான் ப்ராஜெக்ட் ஒர்க்கு, ஹோம் ஒர்க் எல்லாம் கொடுக்கும் போது லாஸ்ட்டாக அதை முடிச்சுட்டு நம்ம இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? எல்லா டைமும் யூஸ் பண்ணிக்கலாம் பசங்களா. வாங்க இப்போ எல்லா திங்ஸும் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கலாம். நானே வந்து கடையில் வாங்கலை, வெளியிலேருந்து தான் ஆர்டர் போட்டிருக்கேன். அதனால இந்த பாக்ஸில் இருக்கிறத இப்போ தான் நானே எடுத்து பார்க்க போகிறேன் பசங்களா. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இங்கே பார்த்தீங்களா, நம்ம டியூஷனுக்கு ரொம்ப நாளாக போர்டு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆல்ரெடி நம்ம பிளாக் போர்டு தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒயிட் போர்டு வாங்கலாம்னு நினச்சேன். அதனால தான் இதையும் வாங்கியிருக்கேன் பசங்களா. இது எப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் போர்டு மாதிரி இருக்கா, இதில் வந்து நம்மளுக்கு ஒரு மார்க்கர் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி நம்ம ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். அழகாக இதை மாதிரி எழுதிட்டு ஈஸியாக அந்த மூடிலேயே வந்துட்டு நம்ம ரஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் அதுலேயே கொடுத்துருப்பாங்க. நீங்களும் ஏதாவது எழுதுறதா இருந்தால் இதுலேயே வச்சு எழுதி பண்ணிக்கலாம் பசங்களா, ஓகேவா?
ஓகே மிஸ், நம்ம டியூஷன்ல முன்னாடி இருந்த போர்டை விட இந்த போர்டு சூப்பரா இருக்கு மிஸ். எழுதுறதுக்கு நல்லா ஸ்மூத்தா அழகா இருக்கு மிஸ். இது டைரி தானே? இந்த டைரி செமையா இருக்கு, நல்லா பெருசா. அடுத்தது கிரையான்ஸா? என்ன மிஸ் இத்தனை கிரையான்ஸ் வாங்கியிருக்கிறியா?
ஆமா பசங்களா, வாங்கினதோட நல்ல பெரிய கிரையான்ஸா ஒரு 3 பீஸ் வாங்கிட்டேன். நீங்க நிறைய பேர் வந்துட்டு நல்லா கலர் பண்றீங்கல்ல, இனிமே நீங்க நம்ம டியூஷன்ல வந்து கலர் பண்ணும் போது இந்த கிரையான்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுங்க. ஆனா ஒன்னு காலியாயிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்தது யூஸ் பண்ணணும், சரியா பசங்களா? எல்லா ஸ்கில்லும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க டிராயிங் பண்றவங்கன்னு ஆசைப்பட்டவங்க டிராயிங் எடுத்து பண்ணலாம். அதே மாதிரி நீங்க கிரையான்ஸ் பண்ணணும், கலர்ஸ் பண்ணணும்னா கலர்ஸும் பண்ணிக்கலாம், சரியா? நான் அதை அதுக்குன்னு டைமிங் கொடுப்பேன், அந்த டைமிங்ல தான் பண்ணணும், ஓகேவா?
Okay teacher. Teacher, இதுக்கு முன்னாடி நான் ஒரு டியூஷன்ல படிச்சுட்டு இருந்தேன். அங்கேயும் இதே மாதிரி தான் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அடிக்கடி நாங்கள் டிராயிங், கலரிங் எல்லாமே பண்ணுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா டீச்சர். நீங்கள் அதே மாதிரி எங்களுக்காக இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கீங்க, செம்மையாக இருக்குது. அண்ட் இந்த பென் கூட ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பெண்ணெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது என்னது? ஓ, இது வந்து ப்ராக்டிஸ் புக் தானே டீச்சர்? இதை பற்றி நான் பார்த்துருக்கேன், ஆனால் இதை நான் யூஸ் பண்ணதே கிடையாது.
ஆமா பசங்களா, நீங்களும் இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும்னு தான் வாங்கியிருக்கேன். இது ப்ராக்டிஸ் புக் தான், இது ஆல்பபெட் புக்கு. இதே மாதிரி நான் மேக்ஸ்லயும் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் இதை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவேன். இது எப்படின்னா நம்ம எழுதி எழுதிட்டு திரும்ப ரஃப் பண்ணிட்டு திரும்ப எழுதிக்கலாம். அதனால இதை நம்ம மல்டி யூசேஜ் தான், திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ டக்குன்னு இது வீணா போகாது. அதனால நிறைய பேர் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பசங்களா, நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அனுப்புறேன். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும், சரியா? அது மட்டும் இல்லை, இங்க பாத்தீங்களா மேஜிக் வாட்டர் புக்கும் வாங்கியிருக்கேன். இதுவும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும் பசங்களா. இதுல வந்து ஒரு பென்னு மாதிரி கொடுப்பாங்க. அந்த பெண்ணில் நீங்க வாட்டர் ஃபில் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா அழகா உள்ள இருக்கிற இமேஜ் எல்லாம் தெரியும். அடுத்தது இங்க பாத்தீங்களா லாக் டைரி தான். இன்னொரு டைரி ஒன்று வாங்கினேன்.
மிஸ், இதே மாதிரி டைரி நான் யூஸ் பண்ணிருக்கேன் மிஸ். இந்த டைரியில பின்னாடி நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல இருக்கிற நம்பர்ல கரெக்டா அந்த பட்டனை பிரஸ் பண்ணோம்னா ஓபன் ஆயிடும் தானே மிஸ். செம்மையா இருக்கும் தெரியுமா இந்த டைரி. எனக்கு இது யூஸ் பண்ணவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உள்ளேயும் சூப்பரா இருக்கு மிஸ் பாக்குறதுக்கு.
ஆமா பசங்களா, இது உண்மையாவே நல்லா தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு. நம்ம திரும்ப இதே மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம்.
மிஸ், இந்த எல்இடி பேனல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் ஒரு கடையில் பார்த்தேன், ஆனால் நான் இதை எடுத்து யூஸ் பண்ணல. இப்போதான் நான் இங்கே பார்க்குறேன். இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமா?
ஹே சீதா, இது யூஸ் பண்ண சூப்பரா இருக்கும் சீதா. Tuition miss தான் வாங்கியிருக்காங்கல்ல, Tuition miss சொல்லும் போது நம்ம எடுத்து சூப்பரா டியூஷன்ல யூஸ் பண்ணலாம். இங்க பாரு, மிஸ் எழுதுறாங்க, எவ்வளவு ஸ்மூத்தா எழுதுது பாரு. அது மட்டும் இல்ல, எப்படி கலர் கலரா எழுதுது பாத்தியா?
ஆமா, இது பார்க்கவே சூப்பரா எழுதுது, கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா சீதா, இது சூப்பரா இருக்கும். நம்ம டியூஷன்ல தான் இது எப்பவுமே இருக்கும். நான் சொல்லும் போது நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் டைமிங் கொடுப்பேன், அந்த டைமிங்ல தான் நீங்க இதை யூஸ் பண்ணணும், சரியா? எல்லா டைம்லயும் உட்காந்து விளையாடிட்டு இருக்கக்கூடாது. படிக்க வேண்டிய டைம்ல கரெக்டா படிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஃப்ரீ டைம்ல நான் சொல்லுவேன், அப்ப நீங்க இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணலாம், சரியா? அடுத்தது இங்க பாருங்க, இது வந்து ஸ்கிராச் பேப்பர் நோட் புக்கு தான். இது நான் வாங்குறதோடய பெருசாவே வாங்கிட்டேன். இது நல்லா பெருசா இருக்கா? இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நம்ம எழுதணும்னா உள்ள அழகா கலர்ஃபுல்லா வெளியில தெரியும். அந்த லெட்டர்ஸ் எல்லாம் அப்படியே கலர்ஸா தெரியும். நீங்க டிராயிங் பண்றதுக்கெல்லாம் சூப்பரா யூஸ் பண்ணலாம் பசங்களா இதை.
வாவ் மிஸ், சூப்பரா இருக்கு மிஸ். நீங்க எழுத எழுத அது கலர் கலரா வர்றது பார்க்கவே செம்மையா இருக்கு மிஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மிஸ். இது செம சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு நீங்க எழுதும் போது பாக்குறதுக்கே. மிஸ், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி பசங்களா, நான் ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் தான் எழுதியிருக்கேன். இதுக்குள்ள நிறைய பேஜஸ் இருக்கு. இங்க பாருங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். இந்த பேஜஸ் எல்லாம் நீங்க தான் எழுத போறீங்க. யாருக்கெல்லாம் ஸ்கிராச் பண்றது பிடிக்குமோ அழகா நீங்க இதுல ஏதாவது ஆர்ட் பண்ணலாம், ஓகேவா? அடுத்தது பெயிண்ட்டும் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஸோ டியூஷன் பசங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பெயிண்ட் பண்ணலாம், ஓகேவா? பசங்க இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஒர்க் எதுவும் கொடுக்க மாட்டேன்றனால லீவ் போட்டுட்டாங்க. பரவாயில்ல, அடுத்தடுத்த நாள் வரும்போது எல்லா பசங்களும் இருக்கும்போது நம்ம சூப்பரா பெயிண்டிங் எல்லாம் பண்ணலாம்.
ஆ okay teacher. Teacher, நீங்க 2 டைப்ல பெயிண்ட் வாங்கியிருக்கீங்களா? இது ஃபுல்லாவே வந்துட்டு நார்மல் பெயிண்ட்ஸ் தானே? ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி காமிச்சது எல்லாமே மெட்டாலிக் கலர்ஸ் பெயிண்ட் மாதிரி இருந்துச்சு, அது ஷைனிங்கா இருக்கும்.
ஆமா மெர்லினா, நீ சொல்றது கரெக்ட் தான். நான் முன்னாடி காமிச்சது எல்லாம் மெட்டாலிக் கலர்ஸ் பெயிண்ட் தான். ஏன்னா இப்ப காமிச்சது நார்மல் பெயிண்ட். அதுவும் இல்லாம அந்த பெயிண்ட் எல்லாம் பண்றதுக்கு பெயிண்ட் ப்ரஷஸும் நான் வாங்கிட்டேன். மொத்தமா 2 பாக்கெட்டே நான் சேர்த்தே வாங்கிட்டேன் பசங்களா. அடுத்தது இங்க பாருங்க, இது மாதிரி ஒரு செட்டு வாங்கினேன். இந்த செட்டு பொதுவா இருக்கட்டும், யாருக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அப்பப்ப நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலயே ஒரு பாக்ஸும் வந்துடும், பின்னாடி வந்து ஒரு போர்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்ப இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம் பசங்களா.
ஹை, இந்த செட்டு கிரீன் கலர்ல பார்க்கவே சூப்பரா இருக்கு. போன தடவை கூட ஜெனி ஸ்கூலுக்கு வரும்போது இதே மாதிரி பிங்க் கலர் செட்டு வச்சிருந்தா. இதே தான் அப்படியே, ஆனா அவ வச்சிருந்தது பிங்க் கலர். இதே மாதிரி ஒரு பாக்ஸ் தான் அதுலயும் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி 2 பென்சில். ஐயா, இந்த 2 பென்சில்லையுமே சூப்பரா ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அடுத்தது ஒரு எரேசர், ஒரு ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்களா, செமையா இருக்கு. அடுத்தது என்னது, கிரையான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுல சின்ன கிரையான்ஸ் இருக்கு, ஆனா 6 கலர்ஸ் இருக்கிற கிரையான்ஸ் தான். செமையா இருக்கு. ஓ, இது பின்னாடி நம்ம எழுதி பார்க்கலாமா? நான் இதுல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு எழுதி பார்க்கறேன். வாவ் டீச்சர், இது செம ஸ்மூத்தா சூப்பரா எழுதுது. இதை எழுதிட்டு இதோட மூடிலேயே நம்ம சூப்பரா ரஃப் பண்ணிக்கலாம்ல. அழகா கிளியரா ரஃப் பண்ணிடுச்சு. நீங்க வாங்கியிருக்கிற போர்டு மாதிரியே இதுவும் பார்க்கறதுக்கு இருக்கு.
ஆமா பசங்களா, அந்த செட்டே நல்லா சூப்பரா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் அது ஒண்ணு வாங்கினேன். அடுத்தது இங்க பாருங்க பசங்களா, இது மேஜிக் வாட்டர் கலர் பெயிண்டிங் தான். நம்ம ஆல்ரெடி ஒரு புக்கு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இது. கொஞ்சம் பார்க்க பெரிய செட்டு மாதிரி இருந்துச்சு, அதனால இதை போட்டிருந்தேன். இதையும் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது கூடவே ஒரு ஸ்டிக்கர் வரும்னு சொல்லியிருந்தாங்க பசங்களா. அந்த ஸ்டிக்கரு அதுவும் அழகா இருந்துச்சா, அதனால சேர்த்தே போட்டுட்டேன். இங்க பாருங்க, இந்த ஸ்டிக்கர் தான் அது. இதுவும் நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி ஜிகி ஜிகின்னு பாக்குறதுக்கு. அடுத்தது இந்த வாட்டர் கலர் புக்கு தான்.
மிஸ், இந்த வாட்டர் கலர் புக் யூஸ் பண்ணவே சூப்பரா இருக்கும் மிஸ். இது மாதிரி நான் யூஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா நீங்களே வாங்கிட்டீங்க மிஸ். அழகா இதுக்குள்ள வாட்டர் போட்டுட்டு இப்படி தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா உள்ள இருக்கிற இமேஜ்லாம் அழகா வரும்ல, செமையா இருக்கும் பார்க்கவே.
ஆமா பசங்களா, கரெக்டா சொல்றீங்களே. இது அதே மாதிரி தான். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணும் போது ஏதோ நம்மளே டிராயிங் பண்ணது மாதிரி ஃபீல் ஆகும். உள்ளேருந்து அழகா சூப்பரா மேஜிக்கலா இமேஜஸ்லாம் வரும். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும் பசங்களா. இங்க பாருங்க, இதே மாதிரி பண்ணலாம்.
மிஸ், இதுல தண்ணி வச்சுட்டு நம்ம இந்த பெண்ணுல தான் பண்ணணுமா? லைட்டா தண்ணி இதுல இப்படி போட்டுட்டு இப்படி இப்படி கை வச்சு தேய்ச்சா கூட இங்க பாருங்களேன் எவ்வளவு ஸ்மூத்தா சூப்பரா டக்குன்னு வந்துருச்சுன்னு.
டேய் தனுஷ், நீ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பண்றதை விட அந்த பெண்ணிலேயே பண்ணாதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இமேஜ் வரும்போது சூப்பரா இருக்கும். சரியா? திரும்ப பண்ணும்போது அதே மாதிரியே பண்ணுங்க. அடுத்தடுத்து உள்ள நிறைய இமேஜஸ் இருக்கு பசங்களா. இது அப்படியே என்ன ஆகும்னா காஞ்சிடும். காஞ்சி காஞ்சி அடுத்தடுத்து நம்ம திரும்ப திரும்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உள்ளதுதான் பசங்களா.
டீச்சர், இந்த திங்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணி காட்டும் போதே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அதுவும் பெயிண்டிங்லாம் பண்ண போறோம் ஜாலியா இனிமே. Jolly jolly.
ஆமா பசங்களா, எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு மீதி இருக்கிற டைம்ல நான் உங்களுக்கு இதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு சொல்றேன். ஓகேவா? நீங்க அப்பப்ப இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா பசங்களா? உங்களுக்கு பிடிச்ச டிராயிங் எல்லாம் நீங்க பண்ணிக்கலாம்.
Thank you
Thank you miss.
Thanks miss.
so much teacher.